டேய் டூம்ஸு, டூமு குட்டி, டூமு. இதெல்லாம் நடிப்புன்னு எனக்கு தெரியும், புரியுதா? இந்த நடிப்பெல்லாம் நடிக்காத தம்பி, தங்க கம்பி. எப்பா டூமு குட்டி, அப்பு க்ளீன் பண்ணது பாருடி. நேற்று எங்கடி நீ வந்து லைவ் உட்காந்தீன்னா டவர் போயிடுது. என்ன நீ டவர் இருக்கப்ப நீ ஊர் சுத்த போயிடுற. ஆ ஏப்பா, அப்போ உன் ஃபேன்ஸ் எல்லாம் நீ எப்படி மீட் பண்ணுவ? ஆ ஊர் சுற்றி ஊர் சுற்றி இப்படி ஊரே சுற்றிட்டு வந்து நடுவு பாயில் உட்காந்து க்ளீன் பண்ணுவியா? ஏ டூமாங்குழி மண்டையா, ஏதாவது நம்ம கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுதா? ஆ ஏப்பா மண்டை பெருக்கான், அப்படியே க்ளீன் தான் பெரியவன் அப்பா டக்கர் மண்டையன். கிச்சு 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 கிச்சு. நடிப்பு, இதெல்லாம் நடிப்புன்னு எனக்கு தெரியும்டா. சிக்கனை போட்டோன்னே ஓடுறேன் அப்படி தானே டூம்ஸ் குட்டி? அப்படி என்ன மலையில் பண்ணுவ கேட்குறேன். சும்மா நான் இருந்தால் ஊர் சுற்றலாம். மழை தானே பெய்யுது, வீட்டோட இருக்க வேண்டியதானே? அப்படிலாம் இருக்க முடியாதா? ம் உன்னை தாவி விட்டார் தலைவர், தாவி விட்டார். ஏங்க தலைவரே, தலைவரே, பொம்மைக்குட்டி, இந்த பொம்மைக்குட்டி யாருக்கு வேணும்? பொம்மைக்குட்டி அடி நீ இங்கே உட்காந்து க்ளீன் பண்ணலாம் பத்தாது. நாங்கள் மேலெல்லாம் உட்காந்து பெரிய அப்பாட்டக்கர் மண்டையே. ஏ சாமி, அப்பாட்டக்கர் குட்டி, ஏ அப்பாட்டக்கர், ஏ டபுக்கிட்டப்பா, ஏ அப்பாட்டக்கர், ஏதாவது ரெஸ்பெக்ட் இருக்கா? No respect. டேய் டூம்ஸ் மண்டையா, ஒரு ரெஸ்பெக்டும் கிடையாது, மதிக்கிறதே இல்லை. ஏண்டா தம்பி? நாங்களாம் சுத்தமாக இருக்கணும். இதை பண்ணுறோம் ஃபஸ்ட்டு. ஏ சாமி, அழகி அழகி, சரி சுத்தம் பண்ணு பண்ணு.